ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரியான் ஃபேஸை காட்டிட வேண்டியது குட்டிமா, காட்டிடுமா ரியானே, காட்டிடுமா. டேய் தம்பி, கடைசியில் காட்டுறானா உன் வீடியோவை.
அப்படியே விடுங்க.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, எதனால் கஷ்டமாக போயிட்டு அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட் வந்து அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் என்னோட பையனோட ஃபேஸை பார்க்கணும், நிறைய பேர் நம்மளோட நம்மளுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் ஆர்வமாக இருக்கீங்க. நான் தப்பே சொல்லலை. இப்போ வந்து இப்போ நீங்களே பாருங்க, நான் ஒரு ஒரு மெசேஜை பார்த்து ஒரு மெசேஜை நான் பார்த்துட்டேன். அந்த பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரி கண்டிப்பாக இது ஒரு வீடியோ போகணும்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுத்துட்டேன். கண்டிப்பாக என்னோட பையன் என்னோட பையன் ஃபேஸை நான் காட்டுவேன், கண்டிப்பாக காட்டும், காட்டாமலாம் இருக்க மாட்டேன். ஒரே நிமிஷம் அந்த மெசேஜ் மட்டும் லேட்டாக நான் வாசிச்சுட்டு நீங்களே பாருங்களேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். பாப்பா முகத்தை பார்க்க யாருக்கெல்லாம் ஆசை, லைக் பண்ணுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேர் ஒரு ஒரு நம்மளுடைய ஃபேமிலி வந்து ஒரு ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ லைக் விழுந்திருக்கு பாருங்களேன். அதுக்கு மட்டுமே நானூற்றி முப்பத்தி ஏழு லைக் விழுந்திருக்கு. அவ்வளோ ஃபேமிலி நிறைய பேர் நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. அது தப்பே கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து காட்டுறதா இருந்தால் கண்டிப்பாக நான் காட்டியிருப்பேன். நான் எதனால் காட்டாமல் இருக்கேன் அப்படின்னா, நான் வேறு நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, என்னடா பையனுடைய பொம்மை பொம்மை மூஞ்சில் வந்து பொம்மை. நான் வந்து நிறைய வீடியோல என்ன முடியுமா, நிறைய வீடியோவில் வந்து
ஆமா, ஃபேஸ்ல வந்து அந்த ஸ்மைல் பொம்மையை வச்சு மறைக்கும்.
ஆ ஃபேஸில் வந்து நான் வந்து மறைச்சி தான் போட்டுக்கிட்டு இருந்திருப்பேன். எதுக்காண்டி நான் அதையும் நான் அதையும் போடக்கூடாதுன்னு தான் இருப்பேன். சரி நம்ம ஃபேமிலிக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறது அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் மெயினாக அதான் கேட்காங்க, நீங்கள் எதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போட முடிக்குங்க, எதுக்கு பையனுடைய ஃபேஸை காட்ட முடிக்குங்க, அதான் நிறைய பேர் கேட்குங்க. நான் போட முடிக்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், நிறைய பேருக்கு புரிய முடிக்கு. நம்மளை பிடிக்காதவங்களும் நிறைய பேர் கழுவி ஊத்துரு, அவனும் கழுவி ஊத்தஞ்சவனுங்க, ஆனால் அவன் கண்டு கண்டுக்க போறே கிடையாது. இப்போ இந்த வீடியோ எதுக்காண்டி அப்படின்னா, கண்டிப்பாக என்னோட பையனோட ஃபேஸை நான் காட்டுவேன், காட்டி அவன் என்ன குட்டிமா காட்டி அவன். ஆனால் அதுக்கப்புறமும் ஒரு கமெண்ட்டை பாருங்களேன், அக்கா பாப்பா முகத்தை காட்டுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி அதுக்கும் நிறைய கமெண்ட் முந்நூற்றி ஐம்பத்தோரு லைக் விழுந்திருக்கு. நம்ம ஃபேமிலி நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, பார்க்கணும்னு கண்டிப்பாக பார்க்கணும், எல்லாத்துக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். அடுத்த ஒரு கமெண்ட்டை பாருங்க. இந்த கமெண்ட்லாம் பார்த்து சத்தியமாக எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு, நம்ம பையன் ஃபேஸை பார்க்க இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு, அதனால சரி இதை கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து அவன் என்ன குட்டிமா, நான் கூட எடுக்கக்கூடாதுன்னு இருந்தால் என்ன குட்டிமா சரிம்மா எடுமா, நம்ம இவ்வளோ பேர் இருக்காங்களே. ஏன்னா நான் நான் கண்டிப்பாக பையனோட ஃபேஸை காட்டும் காட்டாமல் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட்டை பாருங்களேன். சத்தியம் இந்த கமெண்ட்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே கொஞ்சம் இதை நான் வந்து நெகட்டிவான கமெண்ட்டை நான் மட்டும் பார்ப்பேன். என்னோட குட்டிமா என் குட்டிமா கமெண்டே பார்க்க மாட்டேன். நான் நல்ல நல்ல கமெண்ட்டை போய் குட்டிமாட்ட காட்டுவேன். நெகட்டிவ் நெகட்டிவான கமெண்ட் வந்து என் குட்டிமாட்ட கிட்ட கொண்டே போக மாட்டேன். ஏன்னா நானே சார் நானே மனசுக்குள்ளே பார்த்து நானே இருந்துக்கிடுவேன். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நாங்கள் யூ நாங்கள் வீடியோ போடுறதுனால அது ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் என்னன்னு யாருக்குமே தெரிய முடிக்கு. நிறைய பேர் நினைப்பா வீடியோ அசால்ட்டாக போடுறேன்னு நினச்சிருக்காங்க. நான் ஒரு வீடியோ எடுக்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரு வீடியோ எடுக்க ஒரு ஷார்ட்ஸ் எடுக்க, ஆனால் அது நிறைய பேருக்கு தெரிய முடிக்கு, தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்போ வந்து எங்களை திட்டுறனா எங் எங்களை நாங்கள் வீடியோ பண்ணனால எங்களை திட்டுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க, என்ன கிடைக்க போகுது? நாங்கள் வீடியோ பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. நம்மளை எங்களை எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க. நாங்கள் நேரில் பார்க்கணும். நிறைய பேர் எங்கிட்ட வந்து நேரில் பேசும்போது என்ன குட்டிமா நேரில் பேசும்போதெல்லாம் உங்கள் வீடியோலாம் பார்த்தா வந்து நல்லா நல்லா சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணுங்க, ஃபியூச்சர் நோக்கி நல்லா போங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க, அது வந்து கவலை கிடையாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு ஆளை குறை சொல்லணும் அப்படின்னா குறை சொல்லிட்டே போகலாம். நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க ஒரு ஆளை திட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து உங்களை பத்து பேர் திட்டுவாங்க, அது உங்களுக்கு தெரியாமையே இருக்கும். நீங்க பண்றது தான் உங்களுக்கு திரும்ப கூட வந்து தெரியாம யாரும் பண்ணாதீங்க. தயவுசெய்து நிறைய வந்து ஃபேக் ஐடி உருவாக்கி பண்றீங்க, அது நல்லாவே தெரியும் யார் யார் அப்படின்னு. எப்படியும் நீங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும், பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபேக் ஐடி உருவாக்கி பண்றது வந்து பண்ணிட்டே தான் இருப்பீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டுபிடிக்க ஒரு நிமிஷம் ஆகாது ஆகாது. சரி வேண்டாம், எதுக்கு போட்டுக்கிட்டு எல்லாமே தெரியும், வேண்டாம், நம்ம வந்து அதை பத்தி பேச இதில் விரும்பலை.
ம்.
ஆனால் மெயினாக வந்து அண்ணா நிறைய நிறைய கமெண்டை பார்த்தேங்க. அந்த கமெண்டை பார்த்த உடனே ஐயோ vote vote for baby face reveal, அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களை காட்டாம நான் யார்கிட்ட காட்டப்படுன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களை காட்டுவேன். என்ன குட்டிமா, எங்களுக்கும் காட்டணும்னு ஆசை தான். என்ன குட்டிமா, என் குட்டிமா எங்களுக்கும் காட்டணும்னு ஆசை தான்.
ஆமா,
இதோட எத்தனை எத்தனை நாளுமா ஆகுது?
இதோட ஐம்பது.
கரெக்டாக ஐம்பதாவது நாள் தான் ஆகுது. பையன் போகிறது கரெக்டாக ஐம்பது நாள் தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மாதம் முடியறதுக்கே இன்னும் எத்தனை பத்து நாள் கிடக்கும், இன்னும் பத்து நாள் கிடக்கு.
ஆ
ரெண்டு மாதம் கூட இன்னும் முடியல. நாங்கள் வந்து சரி அதுக்கு முன்னாடியே சரி கொண்டு கண்டென்ட் கொடுக்கலாங்கிறது கண்டென்ட் கண்டென்ட்டுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். சரி பையனை வச்சு, ஏன்னா வந்து சரி எதுக்கான இந்த வீடியோ எடுத்து போடுறா அப்படின்னா அவன் வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கும் மெமரி மெமரியா என்ன குட்டிமா கொஞ்சம் ஞாபகமாக இருக்கும்.
ஆ மெமரிஸ் இருக்கும்.
நிறைய வீடியோ இருக்கு, நான் இவன் பண்ண சேட்டை பண்ண வீடியோ எல்லாமே நிறைய எடுத்து வச்சிருக்கேன்.
ஆனா ஒரு வீடியோ ரொம்ப சேஃப்டியா வச்சிருக்கேன்.
ஒரே ஒரு வீடியோ மட்டும் ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கு. அந்த வீடியோ வந்து நீங்க லைட்டா பார்த்துட்டு பாதி வீடியோ கட் பண்ணி விட்டுருப்பேன். என்ன குட்டிமா, அது கண்டிப்பா வந்து ஆமா அது ரகசியமா ஒரு வீடியோ இருக்கு.
அது எனக்கும் உனக்கும் மட்டும் ரகசியம்.
அந்த வீடியோ கண்டிப்பா வந்து நான் கண்டிப்பா நான் போடணும், நீங்க கண்டிப்பா நீங்க பாப்பீங்க.
நான் சொல்லிட்டே தான் இருந்தேன், அது போடு கொஞ்சம் நல்லா இருக்கும், போடு போடுன்னு சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு அதை பார்த்து சிரிச்சுட்டே தான் இருப்பேன்.
ஏன்னா அதை போட்டுருவாங்க, அதை போட்டு வச்சுங்க அதுக்கு அதுக்கும் குறை பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா அதை கண்டிப்பா இருப்பேன்.
அதனால தான் நான் இன்னும் போடாம இருக்கேன். என்ன என்னைக்குமே நீங்க லைட்டா புரிஞ்சு, ஏன்னா நிறைய நம்ம ஃபேமிலி பிடிச்சவங்க நிறைய பேர் ஐயோ எங்களை நான் வந்து நினைச்சு கூட பார்க்கலாம். ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அங்கேயும் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா வந்து பிடிச்ச நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் என்ன குட்டிமா, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ரீச் ஆக போறாங்க. ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. ஆனா வந்து இப்போ வந்து
ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா எப்படினாலும் த்ரீ மில்லியனை எப்படியாச்சும் செலிப்ரேட் பண்ணணும்.
ஆமா இந்த வாட்டியாட்டும் இந்த வாட்டியாட்டும் இந்த த்ரீ மில்லியன் வரும் தெரியுமா, நிறைய பேர் டிவியில ஓட விட்டு அந்த இதெல்லாம் திருக்கொடி வச்சு கொண்டாடுவாங்க தெரியுமா.
ஆஹ்
அதை மாதிரி நாங்கள் சத்தியமா இது வரைக்கும் எங்களுக்கு அந்த அன்லக்கியாவே இருக்கும்.
சத்தியம் பண்ண. ஆமா,
அப்படிதான் ஏன் என்னோட குட்டிமா ஐடிக்கு வந்து நாங்கள் எடுத்திருக்கோம் ஒரு லட்சத்துக்கு. இப்போ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்குன்னு வந்து எடுத்திருக்கோம், அந்த வீடியோ எடுத்திருப்போம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு மில்லியனுக்கு எடுக்கல, ரெண்டு மில்லியனுக்கு எடுக்கல, இப்போ மூணு மில்லியனுக்கு மிஸ் பண்ணவே மாட்டோம் கண்டிப்பா.
எடுக்கல, ரெண்டு மில்லியனுக்கு எடுக்கல, எடுக்கணும்.
எடு
கரெக்டா வந்து நாங்க வந்து டூ மில்லியன் எடுக்கிறதுக்கு செலிப்ரேட் பண்ணலாம், எடுக்கலாம்னு பரவாயில்ல செலிப்ரேட் பண்ணலாம்னு இருந்தோம்.
கதையே கேளுங்க, டூ மில்லியன் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கரெக்டாக நான் எல்லா டூ மில்லியன் சொல்லி அந்த பலூன்ல இருக்கும் தெரியுமா, அந்த பலூன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் கரெக்டாக. சரி இன்னும் ஒரு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வேண்டியது இருந்துச்சு. என்ன குட்டிமா வர வேண்டிய, சரி நம்ம காலையில எப்படியும் நம்ம காலையில தான் வருவோம் அப்படின்னு நினைச்சு அசால்ட்டா இருந்துட்டோம். காலையில எழுந்துச்சு பார்த்தா ரெண்டு மில்லியன் தாண்டியே போயிட்டு ரொம்ப ரொம்ப போற தப்பு கிடையாதுங்க. நம்ம வந்து அது ஒரு மெமரி தான் இருந்து எடுக்க எடுக்க முடியாம போயிட்டு சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி அந்த பலூனும் அப்படியே தான் இருக்கு, வேஸ்ட்டாக எதுவுமே யூஸ் பண்ணல, அதான் அப்படியே தான் கிடக்கு.
இன்னும் அப்படியே தான் கிடக்கு.
என்ன குட்டிமா
ஏன்னா ஏன் அதை நாங்க இது பண்ணல அப்படின்னா, சரி அடுத்த நாள் செலிப்ரேட் பண்ணி பண்ணலாம்னு பார்த்தா
கதை கேளுங்க. கரெக்டாக அடுத்த நாளும் பண்ணலாம்னு நினைச்சேன். என்னோட குட்டிமாவுக்கு வந்து பிரசவ வலி வந்துட்டு வலி வந்த உடனே வலி வந்த உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம்.
டெலிவரி.
அடுத்த காலையிலே நம்ம சிங்கக்குட்டி பிறந்தான். இல்லை குட்டிமா?
ஆமா, மத்தியானம் தப்பா சொல்றேன்.
சிங்க அதான் மத்தியானம்மா. சரி மத்தியானம் கரெக்டாக நம்ம சிங்கக்குட்டி பிறந்தாப்புல. அப்படியே அந்த மூமெண்ட்லேயே அலைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இதை கண்டுக்கிட்ட தோணலை. ஏன்னா
ஏன்னா இன்னும் அதெல்லாம் கிடக்கு, அந்த வாங்கின அந்த இதெல்லாம் திங்ஸ் தான் நிறைய இருக்கும், அது எல்லாமே இன்னும் கிடக்கு.
அதான் அதான் அதேதான் நிறைய பேர் சொல்றாங்க, எதுக்குடா கன்சீவ் ஆனதெல்லாம் எதுக்காக வீடியோ எடுத்து போட்டீங்க நிறைய கேட்காங்க. நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது எதுக்கான இந்த வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா, நான் ஒன்றும் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்றேன் அவங்களுக்கான வீடியோ எடுத்து போடல. நம்மளை பிடிச்சவங்க நிறைய பேர் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண,
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு பிரெக்னன்ட் போட. இப்ப நானே அதை பார்த்து ரசிக்கேன். சோ நம்ம இப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு.
ஏன்னா நிறைய கேளுங்க, என்னுடைய குட்டிமா கன்சீவ் இருக்கும்போது நிறைய என்னமா நிறைய வீடியோ பார்ப்பா. அப்ப அதனால வந்து நாங்க ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா நிறைய பெண்கள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து தெரியும் இப்படி இப்படிலாம் இருக்கா அப்படின்னு.
ம்
மற்றபடி வேற எதுக்காண்டியுமே கிடையாது. நீங்க அசால்ட்டா வாய்க்கு வந்தது பேசலாம். என்ன குட்டிமா?
எல்லாமே ஒரு மெமரிஸ் தான். எனக்கே இப்ப பார்க்கும்போது சரி தம்பி வயிற்றுக்குள்ள இப்படிதானே இருந்திருக்கான், இப்பதான் வெளியே வந்திருக்கான் அப்படின்னு நானே பார்த்து என்னோட வீடியோவே பார்த்து நான் வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதான் அதே என்னோட பையன் பிறந்ததுக்கு அப்புறமும் இவ வந்து அந்த கன்சீவா இருக்க டைம்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவா. என்கிட்ட சொல்லிட்டே இருப்பா, என்னம்மா என் தம்பி உள்ள இருப்பான். ஏன்னா நாங்க அடிக்கடி நைட் நைட்டு என்ன குட்டிமா நைட் நைட் நைட்டு துடிப்பான். ஏன்னா இவன் வந்து மெயினா காலையில கூட அவ்வளோ துடிக்க மாட்டான், நைட்டு மட்டும் தான் எட்டி உதைப்பான்.
ஆஹ்
எட்டி உதைக்கும் போதே என்னோட கையெடுத்து வச்சு காமிப்பான், என்ன பாருமா உன் பையன். அப்பவுமே பையனு முடிவு பண்ணியாச்சு. நான் வந்து வீடியோல வந்து எனக்கு என்னைக்குமே பையனுக்கு பசங்களுக்கு எப்பயுமே பொண்ணுங்க தான் பிடிக்கும், எனக்கு குட்டிமா பையன் தான் பிடிக்கும். ஆனா அப்படின்னு சொல்ல விரும்பல, எனக்கு எப்பவுமே பையன் தான் பிடிக்கும்.
பையனா பிடிக்கும் மாத்தி,
பையன் அதான் பையன் தான் பிடிக்கும். நான் எதுக்கு தெரியுமா மாத்தி மாத்தி சொன்னேன்? ஏன்னா நிறைய பேர் நான் வந்து ஆமா உண்மைக்குங்க யாருமே மெயினா நான் சொல்ல விரும்புது என்ன அப்படின்னா, நீங்க இப்போ வந்து கன்சீவா இருக்கீங்க அப்படின்னா ரோட்ல ரோட்லயோ தெருவுலையோ உங்க சொந்தக்காரங்களோ ஏன் உங்க அம்மா அப்பாவோ யாரு சொல்றே நம்பாதீங்க.
ஏன்னா அதான் நடக்குது ஒரு இதா.
உனக்கு பையன் தான் பிறக்கும், உனக்கு பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா என்னோட குட்டிமா அனுபவப்பட்டா அதனால சொல்றேன். எனக்கு என் குட்டிமாவுக்கு வந்து நூறு சதவீதம் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பொண்ணு தான் பிறக்கும், பொண்ணு தான் பிறக்கும் சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆஹ் பொண்ணு
சரி நானும் ஒரு கட்டத்துக்கு மேல சரி பொண்ணு தான் பிறக்குமோ, சரி என்ன அதான் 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 எல்லா பசங்களுக்கும் கண்டிப்பா இருக்குங்க.
இவனே கேட்பான், நம்மளுக்கு பொண்ணுதான் பிறக்க போதா பொண்ணுதான் பிறக்க போதா, சரி இருக்கட்டும் இருந்தாலும் ஏன் பிறந்தோம்னா கொஞ்சம் அவன் மனசுல இருக்கும்ல பையன் பிறக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பையன் ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து எல்லா பசங்களுக்கும் ஃபர்ஸ்ட் பிள்ளை பையன் தான் பிறக்கும்னு நான் ஒரு இதா இருக்கும். ஆனா பொண்ணு பிறந்த பொண்ணா பிறந்தா நல்லதுதான், பொண்ணா பிறந்தாதான் மகாலட்சுமிம்பாங்க, நல்லதான்.
ஆமா
ஏன்னா ஏன்னா வந்து எதுக்காண்டி அப்படின்னா ஒரு இது இருக்குங்க, கொஞ்சம் ஒரு பையனுக்கு ஏற்ற அந்த மாதிரி இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன குட்டிமா?
ஆமா
ஆனா உண்மைக்கும் நான் இதை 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 அது சொல்றதுக்குன்னே கட் பண்ணிட்ட பத்தியா, வேற ஒண்ணுமே கிடையாது.
என்ன
நிறைய பேர் கன்சீவா இருக்கீங்க அப்படின்னா நம்ம என்ன குட்டிமா அதை சொல்லுமா, கன்சீவா இருக்கும்போது நான் என்னோட குட்டிமா ரொம்ப கஷ்டப்படுவோம்.
ஆஹ்
என்னம்மா இப்பவுமே சொல்றாங்க, இன்னும் இன்னும் வந்து குழந்தை பிறக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் பொண்ணு தான் பிறக்கும் ஆஹ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நான் அவர்கிட்ட சொல்லுவேன், ஏம்மா அவங்களுக்கும் தெரியாது, அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது, டாக்டருக்கு மட்டும் தெரியும், டாக்டருக்கும் கடவுளுக்கு மட்டும் தெரியும். அதனால வந்து என்ன பிள்ளை பிறக்குமோ அது கண்டிப்பா பிறந்துதான் ஆகும் அப்படின்னு சொல்லி இவளை நான் சம் சமாதானப்படுத்துவேன். நாங்க வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் வந்து விளாண்டுக்கிட்டு இருப்போம். எப்படின்னா சீட்டு குலுக்கி போட்டு பையன் பிறக்குமா பொண்ணு பிறக்குமா சீட்டு குலுக்கிலாம் பார்ப்போம். நானும் எடுக்கும்போது எனக்கு பையன் தான் வந்துச்சு, இவளு எடுக்கும்போது எனக்கு பையன் தான் வந்துச்சு. எனக்கு இன்னும் அதிசயமா இருக்கு. நான் அதை வந்து வீடியோ எடுத்து கூட போடலை.
அது வீடியோ எடுத்திருந்தா அப்படின்னா கண்டிப்பா இது பயங்கரமா இருக்கணும் குட்டிமா. ஆனால் இன்னும் வீடியோவும் எடுக்கல. ரொம்ப ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. நாங்களும் கடைசி கடைசி கரெக்டாக வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள, ஆப்ரேஷன் தேட்டர் கிடையாது, குழந்தை பக்கிற வார்டுக்குள்ள போறா, ரூம்குள்ள போறா.
ரூம்குள்ள
போனதுக்கப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆயிட்டு. ஒரு மணி நேரம் பாவம் பிள்ளை கஷ்டப்பட்டு ரொம்ப வழியில துடிச்சுக்கிட்டு
போய் சொல்றேன். ஒரு மணி நேரமா பக்கி
முன்ன கூட்டி ரொம்ப நாள் ஆயிட்டோம்.
நாலு மணி நேரம் போய் அது இந்த இதெல்லாம் ஏத்துறப்ப அப்பவுமே உள்ள விடல யாருமே.
சரி
அப்ப நான் வந்து நாலு மணி நேரம் உள்ள
அதான் அதான் நாலு மணி நேரம் கிட்ட ஆயிட்டு ரொம்ப வழியில கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே கா கேட்க முடியல, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரே நிமிஷம் அந்த மூமெண்ட் எங்களை என்னால் எடுக்கவே முடியல. கரெக்டாக குழந்தை பிறந்து பிறந்துட்டுங்காங்க, எனக்கு கண்ணுலேருந்து கண்ணீராக ஓடுது. நான் செல்ல தூக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்ல போகிறேன், அழுத்து சொல்கிறேன் ஒரு ஆள்கிட்ட, எனக்கு பையன் பிறந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் அழுது சொல்லிட்டு இருக்கேன். என்ன குட்டிமா அடுத்து நேராக பிறந்ததுக்கப்புறம் நேராக பையனை பார்த்தேன். பையனை பார்த்தவொடனே ஆனால் மெயினாக ஒன்றே ஒன்று, அந்த உள்ளே வந்து ஆயாமா எல்லாரும் இருப்பாங்க. உள்ள வந்து வெளியும் சொல்றாங்க உங்களுக்கு பேரன் பிறந்தா எங்க அம்மாட்ட சொல்றாங்க. எங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்றாங்க பேரன் பையன் பேரன் பிறந்திருக்கான் அப்படின்னு. எனக்கு பையன் சொன்னதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப கத்திட்டு எனக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேரா பையனை கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து பையனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உடனே போயிட்டேன் என் குட்டிமாவை பார்க்க. ஏன்னா நம்ம என் குட்டிமா என்ன பண்ணான்னு சொல்லி உடனே பார்க்க போயிட்டேன். இவ்வளவு சொல்லி அழுதுகிட்டு இருந்தா என்ன குட்டிமா அது அதெல்லாம் சரியான மூமெண்ட்டுங்க.
எனக்கு
அதெல்லாம் சத்தியமா அது ஒரு மூமெண்ட், அதெல்லாம் வேற ஆளே முடியாது. என்ன குட்டிமா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பையனோட ஃபேஸை காமிக்கணும்னு சொல்லி காமிக்க அதை பத்தி பேசல நினைக்கிறீங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமா நான் காட்டுவேன், நான் காட்டாம இருக்கவே மாட்டேன். இன்னும் எத்தனை, இன்னொரு பதினஞ்சு நாற்பது நாள் தானமா, இன்னொரு நாற்பது நாள் எதுக்காண்டி நான் காட்டாம இருக்கேன் அப்படின்னா வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டாங்க பையன் ஃபேஸை காட்டாத, மூணு மாசம் வரைக்கும் காட்டாத காட்ட சொல்லிட்டாங்க. அதனாலதான் மட்டும் காட்டாம இருக்கு. நம்ம ஃபேமிலி பிடிச்சவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்ப்பீங்க நம்புறேன். கண்டிப்பா எனக்கு எங்களுக்காண்டி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இன்னும் ஒரு நாற்பது நாள் மட்டும் வரைக்கும் சரட்டுன்னு போயிடும். நாற்பது நாள் சரட்டுன்னு பேர். மே மாசம்லாம் மே மாசம் சரட்டுன்னு முடிஞ்சிடும், உங்களுக்கே தெரியும், உடனே முடிஞ்சிடும்.
டக்குன்னு போயிருங்க.
கண்டிப்பா காட்டுவேன். என் பையனை காட்டினதுக்கு அப்புறம் அவனையும் வீடியோக்குள்ள பயங்கரம் அப்டேட் பண்ணி வேற லெவலில் கொண்டு வருவேன். நீங்க கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஆனா சத்தியம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. எங்களுக்கு இவ்வளவு கூட சப்போர்ட் பண்றீங்கன்னு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா சத்தியமா நான் சொல்றேன், இவ்வளவு கண்டிப்பா நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன் எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா பண்ணுவேன் குட்டிமா. ஃபியூச்சர்ல வந்து பெரிய பிளானே இருக்கு. இன்னும் பையன் பிறந்தனால தான் அந்த இதை நம்மளால பண்ண முடியல குட்டிமா. நம்ம வந்து எங்க பிளான்லாம் சரியான பிளானாக கண்டிப்பா நடத்தி ஆகும். ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்றவங்க உங்களுக்கு கண் ஏன்னா நீங்க தான் எங்களை ஃபாலோ பண்ணி இவ்வளோ கூட சப்போர்ட் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு யாரும் பண்ணணும் குட்டிமா. என்ன குட்டிமா வேற லெவலில் கிவேலாம் கொடுத்து பயங்கரம் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. லவ் you friends. நான் love you my all family ஃப்ரெண்ட்லாம் சொல்லக்கூடாது, எல்லாம் நம்ம ஃபேமிலி தான் என்ன குட்டிமா. அதனால தான் ஹாய் my all family தான் சொல்லுவோம். வேற ஒன்றுமே உண்மையான பாசத்தை சொல்லுவோம். நீங்க உண்மையான பாசத்தை காட்டுறீங்க, நாங்களும் உண்மையான பாசத்தை காட்டுவோம் என்ன குட்டிமா.
Yes of course.
Okay friends, இன்னும் கரெக்டாக ஒரு நாற்பது நாள் தான் கண்டிப்பான முறையில் பையனோட ஃபேஸ் அந்த ரிவீல் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க. எங்களுக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு, இன்னும் காட்டல காட்டணும்னு. நாங்களும் காட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காட்ட ஒரு நிமிஷம் ஆகும் சொல்லி சட்னி இப்படி காட்டிடுவேன், ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் காட்டக்கூடாது, ஏன்னா வந்து பெரியவங்க சொல்றதை வந்து கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா வந்து அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால நாங்கள் இன்னும் காட்டாமல் இருக்கோம். இல்லாட்டா காட்டாம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, நம்ம ஃபேமிலி உங்க நீங்கள் உங்களோட காட்டாமல் இருப்போம்னா கண்டிப்பாக காட்டுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல பெல் கிளிக் பண்ணுங்க.
ஒரே நிமிஷம், இந்த என்னுடைய பையன் பேர் வந்து ஸ்ரீ ரியா, நீங்க பார்த்துருப்பீங்க. ரியானா வந்து யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இந்த கமெண்டை ஃபுல்லாக நான் வாசிப்பேன். பேட் கமெண்டாக இருந்தாலும் சரி தான், நல்ல கமெண்டாக இருந்தாலும் நல்லா கமெண்ட் வாசிப்பேன். என்ன குட்டிமா, முடிஞ்ச அளவுக்கு நான் நான் வந்து நல்ல கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடுவேன், ரீப்ளை பண்ணுவேன், பேட் கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடுவேன். எதுக்கு வந்து நான் நல்ல நல்ல கமெண்ட்டுக்கு நான் ரீப்ளை பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா, நான் ரீப்ளை பண்ண வச்சுக்கோங்களேன், அதுக்கும் பேட் கமெண்ட் அடிக்கணும் உள்ளே வருவான். அது வந்து எங் நம்மளால வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாங்க அப்படின்னா நான் இன்னும் யாருக்குமே ரீப்ளை ஆனால் பார்ப்பேங்க, சத்தியமாக பார்ப்பேன். யாரும் பார்க்க மாட்டாங்க நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் நைட்டு ஃபுல்லாக நான் கமாண்ட் வாசிச்சு பார்த்துட்டு தான் இருப்பேன். சந்தோஷம் தான் படுவேன். நான் பேட் கமாண்ட் அடிச்சாலுமே சந்தோஷம் தான் படுவேன். என்ன குட்டிமா, ஆனால் இவளுக்கு தெரியாது. நான் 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 பாட ஓரமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். எதுக்கு சிரிச்சுங்கப்பா, நான் அதுக்கான சிரிச்சுக்கிட்டு இருப்பேன்.
எனக்கு இவனை பார்க்கவே நேரம் ஃபுல்லாவே இருக்கும்.
அதான் என்னுடைய குட்டிமாவுக்கு. அதனால தாங்க நாங்கள் வந்து வீடியோ வந்து இப்போ கொஞ்ச நாள் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். அது கொஞ்சம் நம்ம என்னதான் அதான் என்னுடைய பையன் தான், பையன் வளர்ந்ததுக்கப்புறம் வேற லெவலில் அப்டேட் வீடியோ கொடுத்துட்டு இருப்போம்.
அது காரணம் வந்து என்னுடைய
ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்போம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்போம்.
இவன் வந்து எப்படி அப்படின்னா இவன் வந்து எப்படி அப்படின்னா பகல நல்லா தூங்குவாரு, நைட்டு ஃபுல் எல்லா ஊரே வந்து முழிக்கிற நேரம் நாங்க ரெண்டு பேரும் தூங்குவோம்.
என்ன குட்டிமா, அதான் நானே கதையை கேளுங்க, நல்லா யோசிச்சுக்கோங்க.
காலையில ஆறு மணிக்கு தூங்குவோம்.
நான் வந்து எப்படின்னா தூங்கிடுவேன். நான் கரெக்டாக என்ன என்ன குட்டிமா முழிச்சிருப்பாளா, என் குட்டிமா எங்கள் அம்மா எல்லாரும் முழிச்சிருப்பாங்க.
ஆமா,
கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. அடுத்து லைட்டாக அவன் தூங்குவான். இவன் கரெக்டாக தூங்குனதுக்கு அப்புறம் என்ன குட்டிமா, அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோ போகலாம். அவனை வச்சு கொஞ்சம் ஃபன் ஃபன்னாகவும் இருக்கும். என்ன குட்டிமா, சரி அதை நம்ம இதிலே சொல்லிடுவோம்.
தாங்க முடியாது.
இதில் என்ன இருக்கு, கரெக்டாக ஒரு மணி வர முழிச்சு கிடப்போம் சரிங்களா. முழிச்சு கிடப்போம், லைட்டாக தூங்குவான். லைட்டாக தூங்குனதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் தூங்கிடுவோம். தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் தூங்குவானாமா, அரை மணி நேரம் தூங்கும், உடனே எஞ்சுவான்.
ஆறு மணி நேரம் கடை தூங்குவான்.
எஞ்சதுக்கு அப்புறம் இவன் வந்து யாரையும் எழுப்பாம மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ஆமா,
காலை திடீர்னு எனக்கு முழிப்பு தட்டு, ஒரு அஞ்சு மணிக்கு முழு தட்டு முழிப்பு தட்டுமா, அஞ்சு மணிக்கு எஞ்சி பார்ப்பேன், முழிச்சு கிடப்பா, முழிச்சு தான் இருப்பான். பாவம் என் பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, என்னோட குட்டிமா ரொம்ப கஷ்டப்படுறா. என்ன குட்டிமா,
அஞ்சு மணி ஆயிரும், அஞ்சு மணி ஆறு மணி ஆயிரும். அப்ப எல்லாரும் வந்து எந்திப்பாங்க. அப்புறம் காலையில கோழிலாம் கூவுங்க, கோழி கூ.
அதான் என் குட்டிமா வந்து காலையில் சாப்பாடு வந்து மதியம் சாப்பிடுவாங்க.
ஆமா, எத்தனை மணி?
அது ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து குழந்தை பிறந்தா வந்து இதெல்லாம் கஷ்டம் கிடையாதுங்க.
ஒரு மணிக்கு அப்படிதான் எந்திப்போம் நாங்க.
நம்ம வந்து பையனை வளர்க்குறது வந்து கஷ்டம் கிடையாது. இருந்தாலும் வந்து இருந்தாலும் என்னுடைய குட்டிமா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கொஞ்ச நாளுக்கு அப்படி
யாரா இருந்தாலும் இந்த கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எல்லாத்துக்குமே தெரியும்.
பட்டுதாங்க.
கண்டிப்பாக கல்யாணம் ஆனவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டுமே நம்புறேன். ஏன்னா வந்து எல்லாருமே எப்படி சொல்லன்னு தெரியல. என்ன குட்டிமா, குட்டிமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதெல்லாம் இவன் பண்றதெல்லாம் வந்து இவன் ஃபேஸ வந்து ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் இவன் பண்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நாங்க வந்து அப்டேட் தரோம்.
அது வந்து எனக்கு புரியும், எனக்கு வந்து புரியும். நான் வெளியே நான் காட்டிக்க மாட்டேன். கண்டிப்பா ஃபேஸ் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் இவன் பண்ற ஷர்ட்டை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க, நீங்களே அலறுவீங்க. கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். நான் வந்து பயங்கரமா என் குட்டிமா கழட்டி விட்டு என் பையன் கூட வீடியோ பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆஹ் பண்ணுவாரு.
அதான் வேற லெவல். என்ன குட்டிமா, என்னடா ரியானே, ரியானே ஓகேப்பான்னு சொல்லு, ரியான் ஓகேப்பான்னு சொல்லு, ரியான் ரியான் உன் ஃபேஸை காட்டிடுமா திரும்பு, ரியானே ரியான் உன் ஃபேஸை காட்டும் திரும்பு, டேய் தம்பி தூ திரும்புடா உன் ஃபேஸை காட்டும்டா.
அவனே உருண்டுட்டு அலையறான். அவன் வந்து இப்ப தூங்குறான். அவன் தூங்கிட்டான் அப்படின்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ஆ அதான்.
தூங்கல அப்படின்னா ஒரு வழி ஆக்கிடுவான், எல்லாரையும் ஆக்கிடுவான். ஒரு வழி கத்துரு கத்து
ஆனா சத்தியம் சொல்லுனா அழுவ ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், நுப்பாட்டே மாட்டாரு. நுப்பாட்டுறதுக்கு வந்து ஒரு கடவுளும் வந்து நுப்பாட்டணும். அந்த மாதிரி என்ன குட்டிமா, குட்டி பிள்ளை பிறந்தது என் குட்டிமாக்கு வந்து ஒழுங்கா தூக்கமே கிடையாது நான் சொல்லுவேன்.
என்ன பண்ணாலும் இது பண்ண மாட்டேன். நானே என்னுடைய வெயிட்லாம்
உடம்பே இறங்கிட்டு என் குட்டிமாக்கு வந்து உடம்பே இறங்கிட்டு கண்டிப்பா வந்து
இப்ப மறுபடியும் ஏத்துறதுக்கு உடம்பு வந்து நல்லா மறுபடியும் சிட்டிக்காத எல்லாமே.
அதான். அது பொதுவாக அப்படி குழந்தை பிறந்தா அப்படிதாங்க இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. என்ன குட்டிமா?
ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ வந்து பயங்கரமாக அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஊரில் கொஞ்சம் ஒரு அடுத்த வீடியோவில் வந்து சொல்லக்கூடாது, ஒரு ப்ராங்க் வந்து பயங்கரமான ப்ராங்க் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து பயங்கரமாக வந்து ப்ராங்க் பண்ணிடலாம், வேற டிஃப்ரெண்டான ப்ராங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஓகேவா? உன்னை வச்சு செய்கிற மாதிரி.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போட ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும் வரும் வரும்.
ஓகே Okay bye.
Okay friends, bye. Love you, love you. இந்த சப்போர்ட்டை எப்பவுமே கொடுங்க கண்டிப்பாக. Love you, love you, bye.